Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சேலஞ்ச் பண்ணிக்கோ பாக்கியலட்சுமி, கேலண்டரில் தேதி குறித்து வச்சுக்கோ, கண்டிப்பாக என் பசங்க என்கிட்ட தான் வருவாங்கன்றாங்க. சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி சேலஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. கோபியும் அங்கே ரொம்பவே கெத்தாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போனதும் கரெக்டாக அங்கே வந்து நம்ம எழில் வராங்க. அம்மா என்னவா அந்த ஆளுக்கு என்னை பற்றி பேசிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. விடுடா காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா என்ன விஷயம் சொல்லுன்றாங்க. இல்லை நான் வந்து உங்கள் மூணு பேரையும் வந்து அவர்கிட்ட பாசம் காட்டாம பிரிச்சுட்டேன்னா அதனால என் பசங்களை என் பக்கம் கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சேலஞ்ச் பண்ணிட்டு போறாருன்றாங்க. என்ன அந்த ஆளுக்கு இப்பதான் பசங்களோட நினைப்பு வந்திருக்காமா, பசங்களுக்கு கல்யாண வயசாயிட்டு பேரன் பேத்தி எடுத்ததுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணியிருக்காங்களாமே, அப்ப தெரியலையா பசங்களோட நிலைமையை பத்தி, இப்பதான் பசங்களுக்கு அக்கறை வந்துட்டுக்குதான்றாங்க. விடுடா உங்களை இந்த அளவுக்கு கேர் பண்றாருன்னு நினைச்சு எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு, என்ன பொசசிவ் ஆகுறாங்க வேற ஒன்றும் கிடையாதுன்றாங்க. அம்மா நீ வேணா பார்த்துட்டே இரு, இங்க பார் முதல்ல நான் மட்டும்தான் உன்னுடைய அடி பாசத்துக்கு அடிமையே இருந்தேன், இப்ப செழியனும் வந்துட்டான், அவ்வளவுதான், இனியாவும் வந்துட்டான், இதுக்கு மேல அந்த ஆள் நினைச்சா கூட எதுவும் செய்ய முடியாது, நீ எதை நினைச்சு கவலைப்படாதன்றாங்க. சச்சே நான் போய் எதுக்காக கவலைப்பட போறேன், எனக்கெல்லாம் அப்படிப்பட்ட கவலையே கிடையாது, நீங்க எல்லாரும் தாண்டா என்னுடைய உயிர் உலகமா இருக்கீங்க, உங்களை விட எனக்கு ஒரு சந்தோஷம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றதை கேட்டு எழில் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.